வணக்கம் மக்களே, welcome to S K கால்நடை தீவனம். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்மளோட ஒன் டே ஒர்க், அதாவது ரொட்டீனாக வந்து நம்ம என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது. ஸோ மெட்டீரியல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, நமக்கு ஈரப்பொருள் வந்து வாரத்துக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே மூணுலேருந்து நாலு லோடு வரைக்கும் வரும். என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீர் வேஸ்ட், மரவள்ளி மாவு, மக்காச்சோள மாவு, மூணுமே இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த பீர் வேஸ்ட் அப்படின்றது என்னென்னா, இந்த கோதுமை, பார்லி, அரிசி, மக்காச்சோளம் இதனோட கலந்த கலப்பு தீவனம். இதில் வந்து அந்த கிரெயின்ஸை வாங்கி சாறு எடுத்துகிட்டு அந்த சக்கையை கொடுத்துருவாங்க. ஸோ இது வேக வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு ஈரப்பதமாகவும் சூடாகவும் வரும். அதை நம்ம எப்படி பேக் பண்ணுறோம்னா, டபுள் பேக்கிங் மெத்தடில் உள்ள ஒரு லைனர் போட்டு வெளியே ஒரு கன்னி பேக் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நீங்கள் ஹோல்சேலாக தான் எடுக்கணுமான்னு கேட்டால் இல்லை, ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கேட்டிங்கனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் புக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். இதை நம்ம பீர் வேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக பார்சல் அனுப்ப முடியாது. ஸோ அதை ஈரப்பதத்தை குறைச்சி அனுப்புகிறோம். அதை கலப்பு தீவனமாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மோஸ்ட்லி பீர் வேஸ்ட்டை நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அதை வந்து தனியாக யூஸ் பண்ணும்போது கா அது கரவல் வந்து ஏற்றி விடும். அதனால் கால்நடை நாளடைவில் வந்து அது பலவீனமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம எப்போவுமே கலப்பு தீவனமாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஜஸ்ட் பண்ணுறது. அந்த விதத்தில் பீர் வேஸ்ட்டை நம்ம கலப்பு தீவனமாக கொடுக்குறோம். அதனோட கூட பார்த்திங்கன்னா சிறுதானியத்தோடு பொட்டு, அது இல்லாமல் கருக்காத்தோடு, அதனோட மக்காச்சோள மாவு, மரவள்ளி மாவு, இதெல்லாமே கலந்து கலப்பு தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். அது ஸ்பெஷல் அப்படின்ற கிரேடில் நம்ம போட்டுட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா மூட்டை ஐநூறுரூவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பார்சல் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தீவனத்தில் ஸ்பெஷல் அப்படின்ற கிரேட் நல்லா போயிட்டுருக்கும். அதே மாதிரி ஒரு மலிவான விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு நம்ம மரவள்ளி மாவு கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாகவே மரவள்ளி மாவு ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது இது மரவள்ளி மாவு மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் சீசனல் ரேட்டு கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் ப்ரைஸ் சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் மந்தில் வந்து மரவள்ளி மாவு கார்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸோ ரேட் குறையிறதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது.